لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் மாண்பும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் அவன் நம் மீது கடமையாக்கியிருந்த நோன்பு மாதத்தை முழுமைப்படுத்தியவர்களாகவும், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அடிப்படையில் ஈது பெருநாள் ஈதுல் ஃபித்ர் தொழுகையை நிறைவேற்றியவர்களாகவும் நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழும்பி இருக்கிறோம். நம்முடைய நல்ல எண்ணங்களை வல்ல ரஹ்மான் நிறைவேற்றுவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஈது பெருநாள் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பிறந்த ஏராளமான மனிதர்களுக்கு ஏராளமான பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பெருநாட்களை சொல்லியிருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த நோன்பு பெருநாள். நமக்கு சொல்லப்பட்ட இரண்டு பெருநாட்களிலும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு இரண்டு விதமான கட்டளைகளை இடுகிறார்கள். ஒன்று, இந்த நாளில் நீங்கள் அதிகமான தர்மத்தை வழங்க வேண்டும், அதிகமான ஜக்காத்து, இந்த மாதத்திலே நீங்கள் அதிகமான நன்மையான காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்றும், இன்னொன்று, இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக இறையச்சத்தை, அல்லாஹ்வை அதிகமாக புகழக்கூடிய பாக்கியத்தை உங்கள் இடத்திலே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறை குரானில் அல்லாஹ் நம்மை பார்த்து பேசக்கூடிய வார்த்தை தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எப்படி அஞ்ச வேண்டும்? நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி. அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி. ஒரு பாம்பை பார்த்தா எப்படி பயப்படுவோம்? ஒரு தேளை பார்த்தால் எப்படி பயப்படுவோம்? அப்படி ஒரு பயம், அல்லாஹ்வை பற்றிய ஒரு பயம் இருக்குமா இல்லையா? அப்படிப்பட்ட பயம் உங்களிடத்திலே இருக்கணும். அல்லாஹ்வை பற்றி எப்படி பயப்படுவது? அல்லாஹ்வுடைய பயத்தை நாம் எப்படி கொண்டு வருவது? இந்த மாதம் அதற்கான பாடம். நாம கழித்து விட்ட ஒரு மாத காலம், 30 நாட்கள் கழித்து விட்டு இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த நாள், இந்த 29 நோன்புகள் மிகப்பெரிய பாடமாக அல்லாஹ் நமக்கு காண்பிக்கிறான். இவ்வளவு நாட்கள், அதாவது 29 நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால், நீங்கள் ஃபஜர் தொழுகைக்கு கூட எந்திரிக்க மாட்டீர்கள். ஃபஜர் தொழுகை இருக்குதா இல்லையா? அந்த தொழுகைக்கு கூட நாம் எந்திரித்திருக்க மாட்டோம். ஃபஜர் தொழுகை 5 மணிக்கு இருக்கும், நம்மளால எந்திரிக்கவே முடியாது. ஆனால் இந்த மாதம், அதாவது ரமலானுடைய பிறை ஆரம்பம் என்று சொன்ன உடனே 5 மணிக்கு எந்திரிக்க முடியாத நமக்கு அல்லாஹ்வுடைய அருளால 3:30 மணிக்கும் 4 மணிக்கும் சஹரு சாப்பிடுவதற்காக எந்திரித்தோம். இது எப்படி சாத்தியமானது? அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வந்தோம். மாலை காலையில் 5 மணிக்கு சாப்பிட்ட நாம மாலை 6 மணி வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம, வயிற்றெல்லாம் வலிக்கும், குடல் எல்லாம் இழுக்க மாதிரி இருக்கும், தண்ணி குடிக்க மாட்டோம், சாப்பாடு சாப்பிட மாட்டோம். ஏன்? அல்லாஹ் சொன்ன ஒரு காரணம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறானே, குத்திப அலைக்கும் ஷியாம் கமா குத்திப அலல்லதீனா மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன்.
அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், உங்கள் மீது நோன்பு கடமையாக இருக்கிறது. எப்படி கடமை தெரியுமா? உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல. நமக்கு முன்னாடி பல சமுதாய மக்கள் வாழ்ந்தார்களா இல்லையா? அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் கடமையாக்குகிறேன். காரணம் என்ன தெரியுமா? நோக்கம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு நோக்கம்தான், உங்களுடைய இரையச்சத்தை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும், ஈமானை மெருகேற்ற வேண்டும், ஈமானை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம புரிந்து கொள்ளணும். இந்த பெருநாள் இருக்குதா இல்லையா? அல்லாஹ் அழகாக நம்ம கையில கொண்டு வந்து சேர்த்துட்டான். 29 நாட்களை கழித்து விட்டு, 29 நாட்களை முடித்து விட்டு இன்றைய தினம் நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் கேட்கக்கூடிய இரையச்சம் என்ன? நம்ம கிட்ட கவலை இருக்குதா? என்ன பெருநாள் அதுவும் கவலையை பற்றி பேசுகிறாரே நம்ம யோசிப்போம். கவலை இருக்கணும் நம்ம கிட்ட. எப்படிப்பட்ட கவலை? நம்ம கிட்ட ஒரு நல்ல காரியம் தவற போகுதுன்னு வைங்க, நன்மையான காரியங்களை நம்ம விட்டோம்னு வைங்க, நம்ம கிட்ட கவலை ஏற்படணும். இவ்வளவு நாள் இருந்துச்சா இல்லையா? அந்த 29 நாட்கள் ஐந்து வேளை தொழுகையை தொழக்கூடியவர்களாக இருந்தோம், குரானை ஓதக்கூடியவர்களாக இருந்தோம், நன்மையான காரியங்களை ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தோம், பொய்யான பேச்சுக்களை தவிர்த்திருந்தோம், புறம் பேசுவதை தவிர்த்திருந்தோம். ஏராளமான காரியங்களை செய்த நாம இன்றைய தினத்திலிருந்து நம்முடைய சுயரூபத்தை காட்டுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, வசுல்சிலத்தி ஷைத்தான், இன்றைய தினத்திலிருந்து உங்களுக்கு ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். நாங்க ரமலான் மாதத்துல, ரமலான் முடிந்த பிறகு அந்த ஷைத்தான் கட்டவிழ்க்கப்படுகிறான், திறந்து விடப்படுகிறான். இந்த உலகத்துல ஒரு பாலம் இருக்குதா இல்லையா? ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைக்கு ஒரு வண்டி ஓட்ட சொல்லி தராருன்னு வைங்க, ஒரு சைக்கிளை ஓட்டா தன்னுடைய குழந்தைக்கு ஒரு தந்தை சொல்லி தராருன்னா, தந்தை பின்னாடி பிடித்துக் கொள்வார். தன்னுடைய குழந்தையை அந்த சைக்கிள் மேல ஏறி மிதிக்க ஆரம்பிங்க, நீங்க ஓட்டுங்கன்னு தன்னுடைய குழந்தைக்கு பாடம் எடுப்பாங்க. அந்த குழந்தை ஓட்ட ஆரம்பித்ததுன்னு வைங்க, உடனே பிடிக்கக்கூடிய தன்னுடைய தந்தை அந்த கையை எடுத்துடுவார். தைரியமா ஓட்டு, நான் பின்னாடி இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த தந்தை சொல்வார். அதை தான் அல்லாஹ்வும் நமக்கு சொல்லி காட்டுகிறான். உங்களுடைய ஈமானை மெருகேற்றுவதற்கான வழி என்ன? இந்த 30 நாட்கள், இந்த 29 நாட்கள் நம்ம நோன்பு வைத்திருக்கிறோம். இந்த 29 நாட்களும் நம்ம ஈமான்தாரியாக இருந்திருந்தோம். ஒரு தந்தையாக அல்லாஹ் பின்னாடி இருந்தான். நீங்க தாராளமா நல்ல காரியங்களை பண்ணுங்க, நோன்பு வைங்க, தொழுங்கள், குரானை ஓதுங்கள், நீங்கள் என்ன செய்தாலும் நான் பின்னாடி இருக்கிறேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருந்தான். அல்லாஹ் செய்தும் காட்டினான். ஆனால் இன்றைய தினத்திலிருந்து அல்லாஹ் சொல்கிறான், அந்த வண்டியை ஓட்ட கத்துக்கின நாம, அந்த சைக்கிளை ஓட்ட பழகப்பட்ட நாம, இன்றைய தினத்திலிருந்து அந்த சைக்கிளை ஓட்ட தெரியாதவர்களை போல, இது வரைக்கும் அந்த சைக்கிள்ல நான் உட்கார்ந்ததே கிடையாதுங்கிற எண்ணத்துல அப்படியே மாறிவிடுகிறோம். இவ்வளவு நாள் பள்ளிவாசல் நிரம்பி இருந்தது, இன்றையிலிருந்து அந்த பள்ளிவாசல் நிரம்பாது. காரணம், நம்ம அல்லாஹ்வை ஏமாத்த நினைக்கிறோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பாருங்க, ஹல்லாலான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், மிக உயர்ந்த ஒரு நபித்தோழர், ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையிலிருந்து வெளியே வருகிறார். வந்துவிட்டு மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு ஓடுகிறார். எப்படி தெரியுமா ஓடுகிறாரு? அழுது கொண்டே ஓடுகிறார், அழுது கொண்டே போகிறார், முணுமுணுக்கிறார். நான் முனாஃபிக் ஆயிட்டேன், ஹல்லாலா ஃபில் முனாஃபிக், ஹல்லாலா ஃபில் முனாஃபிக் என்று சொல்லிக்கொண்டே முணுமுணுத்துக் கொண்டே ஓடுகிறார். நடுவில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க. அவரை பார்க்கிறாங்க. ஹல்லாலா ஒரு தலை சிறந்த தோழர். அவரை பார்த்து அபூபக்கர் சித்திக் கேட்கிறாங்க, என்னப்பா முணுமுணுக்கிற, எதுக்கு அழுவுற என்று கேட்கும் போது அபூபக்கர் சித்திக் கிட்ட அல்லாஹ் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, நாங்க அல்லாஹ்வுடைய தூதருடன் இருக்கும்போது இரையச்சம் அதிகமா இருக்குது, ஈமான் அதிகமா இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு பிரிந்தோம் என்று சொன்னால், அவரை விட்டு வெளியே வந்தோம் என்று சொன்னால், சொர்க்கத்தினுடைய வார்த்தைகள் கேட்காமல் போனது என்றால் நயவஞ்சகத்தினுடைய தன்மை என்கிட்ட உணர முடியுது. அல்லாஹ்வுடைய தூதர் கூட இருக்கும்போது எனக்கு ஈமான் அதிகமா இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு வெளியே வந்தால் என்கிட்ட ஈமான் இல்ல, அப்போ நான் முனாஃபிக் தானே, நான் நயவஞ்சகன் தானே என்று அழுது கொண்டே, இதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் அழுகிறார்கள். இரண்டு தோழர்களும் அழுது கொண்டே அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போறாங்க. எவ்வளவு பட்ட கவலை பாருங்க. இன்னைக்கு நமக்கெல்லாம் தொழுகை சர்வ சாதாரணமா விட்டுறோம். இன்னைக்கு ஃபஜர் தொழுகை எத்தனை பேர் தொழுதுங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா பாதி கூட்டம் கை தூக்காது. ஆனா நேற்றைய தினம் கேட்டு பாருங்க, முழு கூட்டமும் கை தூக்கும். அப்ப அந்த கவலை இல்ல, இல்ல தொழுகையை விட்ட அந்த ஏக்கம் இல்ல இல்ல ஹல்லாலா ரசியல்லாஹு அவங்க கிட்ட இருந்துச்சு. அது தொழுகையை விட்டதுக்காக இல்ல, ஈமான் கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, அதுக்காக அவர் அழுகிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட போறாங்க, செய்தியை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க கூட இருக்கும்போது ஈமான் அதிகமா இருக்குது, உங்களை விட்டு வெளியே வந்தோம்னு சொன்னா சொர்க்கத்தை பற்றி கேட்கும் போது ஈமான் அதிகமா இருக்குது, நரகத்தை பற்றி கேட்கும் போது ஈமான் அதிகமா இருக்குது, உங்களை விட்டு வெளியே வந்தோம் என்றால் அந்த ஈமான் எங்களை விட்டு குறைந்து விடுகிறது, இரையச்சம் எங்களை விட்டு குறைந்து விடுகிறது, நான் முனாஃபிக் ஆயிட்டேன்னு அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட சொல்றான். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சமாதானப்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானப்படுத்துகிறார்கள். எப்படி படுத்துகிறார்கள்? அப்படிதான்ப்பா இருக்கும், மனிதன் என்றால் அப்படிதான் இருக்கும். நீங்கள் ஒழுங்கான ஈமான்தாரி ஆனீர்கள் என்றால் மலக்குமார்கள் உங்களை சேர்ந்து கை குலுக்குவார்கள். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீர்கள், அதை பற்றி வெறுப்பாக எண்ணாதீர்கள். மனிதர்கள் அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில பொருத்தி பாருங்க, தொழுகையை சர்வ சாதாரணமா விட்டுறோம், குரானை ஓதுவதை விட்டுறோம், ரமலானுங்கிற அந்த மாதத்தை கலந்தோம் என்று சொன்னால் உன் வெறும் பேருக்கு முஸ்லீமாக மாறிடுறோம். நம்முடைய சர்டிபிகேட்ல நமக்கு முஸ்லீம்ங்கிற பேர் தேவைப்படுதா இல்லையா? அந்த சர்டிபிகேட்டுக்காக முஸ்லீமா மாறும். ஆனா அல்லாஹ் அப்படிப்பட்ட இரையச்சத்தை கேட்கலையே. நம்ம யாரை ஏமாத்த நினைக்கிறோம்? ரமலான்ல முழுமையாக தொழ முடிஞ்ச நம்மளால ரமலான் முடிந்த பிறகு தொழ முடியலை என்றால் நாம அல்லாஹ்வை ஏமாற்றுகிறோம் தானே என்பதுதானே பொருள். அல்லாஹ்வை நாம ஏமாற்றுகிறோம், அவனுடைய சட்டங்களை மதிக்காமல் முதுகுக்கு பின்னால் தூக்கி வீசுகிறோம் என்பதுதானே பொருள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இந்த உலகத்திலேயே சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்ட நபித்தோழர், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளால் வர்ணிக்கப்பட்ட ஒரு தோழர். ஒரு முறை அவருக்கு முன்னாடி சாப்பாடு வைக்கப்படுகிறது, உணவு வைக்கப்படுகிறது. நாமெல்லாம் நமக்கு முன்னாடி பிரியாணி வச்சா என்ன செய்வோம்? அதை பத்தி சிந்திப்போமா? என்ன இருக்குதுன்னு அடிச்சு தள்ளு, சாப்பிடு, எவன் கேட்க போறான் அப்படின்னு நம்முடைய எண்ணம் வரும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு முன்னாடி ஒரு உணவு வைக்கப்படுகிறது. அந்த உணவை பார்த்து அழுகிறார். உணவை பார்த்து அழுகிறாருங்க. உடனே பக்கத்துல இருந்த நபி தோழர்கள் கேட்கிறாங்க, அப்துல் ரஹ்மான் நீங்க சொர்க்கவாசியாச்சே, நீங்க எப்படி அழுகலாம்? உணவு தானே வைக்கப்பட்டிருக்குது, எதுக்கு அழுகுறீங்க? அப்ப அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, என்னுடைய ஆரம்ப காலகட்டத்துல நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன். அப்ப முசாத் இப்னு உமேர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் இருக்கிறாரு. அவர் யாரு? செல்வந்தர். நம்ம இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் இருக்கோமா இல்லையா? பணக்காரர்கள் சொல்லுவோமா இல்லையா? அவர்கள் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முசாத் இப்னு உமேர் வந்து பக்கத்து தெருவுல போனாருன்னு சொன்னா, இந்த தெருவுல அவருடைய நறுமணம், அவரை பயன்படுத்தக்கூடிய அந்த அத்தர், அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த சென்ட் இங்க வரைக்கும் வாசனை வரும். அவ்வப்படிப்பட்ட செல்வந்தர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, முசாத் என்னை விட மிக சிறந்த தோழர், ஆனால் அவரை கஃபனிட்டோம், அவர் இறந்தார், போர்க்களத்திலே கொல்லப்பட்டார், ஷஹீதானார். அவரை கஃபனிடும் போது அவருடைய தலையை மூடுவதற்கு எங்கள்கிட்ட துணி இல்லை. என்னை விட சிறந்த தோழர் ஹல்லாலா ரலியல்லாஹு அவர்களை பற்றி பேசுகிறார்கள். அவர் என்னை விட சிறந்த தோழர், எனக்கு முன்னாடியே அவர் ஷஹீதாக்கப்பட்டார். இந்த உணவு எனக்கு தரப்படுகிறது என்றால் இந்த உலகத்திலே நான் செஞ்ச நன்மையான காரியங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே எனக்கு தருகிறான், எனக்கு மறுமையில தரமாட்டான் போல இருக்கு, அதனால என்னை இந்த உலகத்துல அல்லாஹ் திருப்திப்படுத்த நினைக்கிறான். கவலையை பாருங்க, மறுமையில இருக்கணும்னு நினைக்கிறார், அல்லாஹ்விடத்திலே சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். நாம ரமலான்ல மட்டுமே வேலமிட்டு விட்டு நடித்து விட்டு சென்று விடுகிறோம். ரமலான்ல மட்டுமே நம்ம தொழுகையில கவனம் செலுத்துவது, குர்ஆன்ல கவனம் செலுத்துவது, மார்க்கத்துல கவனம் செலுத்துவதுங்கிறோம். ஆனா அவருக்கு அப்படி இல்லை, கவலை இருக்குது. அல்லாஹ் இந்த உலகத்திலேயே ஒருவேளை உணவுக்கு என்னை திருப்தி அளித்து விட்டான், இந்த ஒருவேளை உணவுல என்னை முழுமைப்படுத்தி விட்டான், என்னுடைய மறுமை நன்மையை இந்த உலகத்திலே அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டான் என்று அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பயப்படுறாங்கன்னா, நாம எப்படிப்பட்ட ஈமானை நாம நேசிக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஈமானை நாம வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஈமானை பார்க்கணுமா, இஸ்லாத்தினுடைய தியாகத்தை பார்க்கணுமா? இன்றைக்கு பாலஸ்தீன்ல பார்க்கலாம். நம்ம அன்றைய காலத்துல பேசுறோமா இல்லையா? சஹாபாக்களாவது ரசூலுல்லாஹை நேரடியாக பார்த்தார்கள், நேரடியாக குர்ஆன் வசனங்களை கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நிகராக அமர்ந்து சரிசமமாக குர்ஆனை மனனம் செய்தார்கள். ஆனால் எதுவுமே இல்லாத இன்றைக்கு நாம வாழக்கூடிய இதே காலகட்டத்தில் இன்றைக்கு வாழக்கூடிய பாலஸ்தீன முஸ்லிம்கள் கஷ்டப்படுகிறார்கள்.
எப்படி கஷ்டப்படுகிறார்கள்? நாம கஷ்டப்படுறோமே. நாம பெருநாளுக்கெல்லாம் எப்படி ட்ரெஸ் எடுக்கலாம், எந்த கடையில ட்ரெஸ் எடுக்கலாம், பெருநாளுக்கு நாம என்ன சமைக்கலாம் வீட்டுல, பெருநாளுக்கு நாம எப்படியெல்லாம் சாப்பிடலாம், பெருநாளுக்கு நாம எங்கே சுற்ற போகலாம் என்றுதான் நாம பட்டியல் போட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் பாலஸ்தீன மக்கள் என்ன தெரியுமா செய்து கொண்டிருந்தார்கள்? ஃபஜர் தொழுகைக்கு, அதாவது சஹருக்கு எந்திரித்தார்கள், கொல்லப்பட்டார்கள், இஃப்தியார்ல அடக்கம் செய்யப்பட்டார்கள். யோசிச்சு பாருங்களேன், சிந்தனை செஞ்சு பாருங்களேன். நம்முடைய குழந்தைகளை நாம யோசிச்சு பார்ப்போமா? தலை இல்லாமல், கால் இல்லாமல், உடல் முழுக்க கட்டுக்களாக, ரத்தத்தினுடைய கரைகளாக நம்முடைய குழந்தைகளை நம்ம யோசிச்சு பார்க்க முடியுமா? ஒரு சின்ன அடிபட்டா எப்படி துடி துடித்து போயிடும். சின்ன ஒரு அடிபட்டால், நம்முடைய குழந்தைகளுக்கு சின்ன அடிபட்டால், ஒரு தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும், அவர்கள் அழக்கூடிய வேதனை இருக்குதா இல்லையா? வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ஆனால் பாலஸ்தீனத்துல தன்னுடைய இறந்த குழந்தைகளை கையிலே ஏற்றுக்கொண்டு அழுகிறார். இறந்த குழந்தைகளுக்கு கலிமாவை சொல்லித் தருகிறார். நாம் எல்லாம் இங்கே புத்தாடை எடுப்பதற்காக இருந்து கொண்டிருந்தோம், சுற்றி கொண்டிருந்தோம், திரிந்து கொண்டிருந்தோம். அவர்கள் கஃன் துணியை தேடி அழிந்து கொண்டிருந்தார்கள். நாம் இங்கே உணவுக்காக நோன்புல நமக்கு என்னென்ன வித்தியாசமா வைக்கப்படுதுன்னு சண்டை போட்டுக் கொண்டிருந்தோம். நோன்பு கஞ்சி மட்டும்தான் வைக்கிற, கூட யாரு சைடி வைப்பதுன்னு நாம சண்டை போட்டுக் கொண்டிருந்தோம். அங்கே அவர்கள் நோன்பு திறப்பதற்கு தண்ணீர் கிடைத்தால் போதும் என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ரத்த கரையிலான உடைகளை அணிந்து கொண்டிருந்தார்கள். ஈமான் அங்க பார்த்து வளர்க்கணுமா இல்லையா? அவ்வளவு சிரமத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், அவ்வளவு கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுக்கிறான். அவ்வளவு கஷ்டம் இருந்தும் அவ்வளவு சிரமத்தை தாங்கிக் கொண்டும் இன்றைய நாள் வரைக்கும் ஈமான கொஞ்சம் கூட பாசம் காட்டல. ஈமான் இருக்குதா இல்லையா? அதுல கொஞ்சம் ஓரளவு 1% கொஞ்சம் கூட சமரசம் செய்யல. என்ன நடக்கலாலும் பரவாயில்ல, என் மீத குண்டு நனைந்தால் போலாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் கூட ஈமான்ல நான் விட்டு தர மாட்டேன். ஜும்மா தொழுதோமா இல்லையாங்க? 2 நாளைக்கு முன்னாடி நாம ஜும்மா தொழுதோம். நம்முடைய ஜும்மா தொழுகை எப்படி இருந்துச்சு? ஒரு கட்டிடத்துக்குள்ள, ஒரு ஃபேனுக்கு கீழே, ஏசிக்கு கீழே, அல்லது ஜும்மாவுக்கு எப்படியோ ஒண்ணு கஷ்ட நிலையில வந்து ஜும்மா தொழுதோம். ஆனா நம்முடைய ஜும்மா தொழுகைகள் எப்படி இருந்தது? இமாம் ஜும்மால என்ன சூரா ஓதுனாங்கன்னு கேட்டு பாருங்க, ஞாபகம் இல்லை என்போம். பாலஸ்தீன்ல அதே மதி காசா இருக்கக்கூடிய அதே பகுதியில ஜும்மா தொழுகை நடந்து கொண்டிருந்தது. அந்த தொழுகை நடக்கக்கூடிய அதே இடத்திலே கயவர்கள் குண்டு போட்டார்கள். ஜும்மா தொழுத பாதிக்கும் அதிகமான சகோதர சகோதரிகள் அதே இடத்திலே ஷஹீதானார்கள். அல்லாஹ் அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறானா?
அவ்வளவு சிரமத்தை கொடுத்திருக்கிறானா? அவ்வளவு வேதனையை நமக்கு கொடுத்திருக்கிறானா? இன்றைய தினம் நீங்க சமூக வலைதளத்துல எடுத்து பார்க்கலாம். நமக்கு இந்த நோன்பு பெருநாள்ல ஒரு 10 நிமிஷம் அதிகமா பயான் பேசிட்டோம்னு வைங்க, வெயில்ல உட்கார முடியலையே, இவர் அதிகமா போயிட்டே இருக்கிறாருங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா நேற்றைய தினம் அவர்கள் செய்தார்கள், தொழுகை தொழுதார்கள். ஹஜ் பெருநாளுடைய ஈது பெருநாளுடைய தொழுகை தொழுதார்கள். தொழுகை கேட்கும் போது அவர்களுடைய கண்களில் இருந்து தண்ணீர் வரவில்லை, ரத்தம் வந்தது. அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள், இந்த கஷ்டத்திலிருந்து என்னை காப்பாற்றி அல்லான்னாங்க, இந்த சிரமத்திலிருந்து என்னை காப்பாற்றி அல்லான்னு துவா கேட்டாங்க. தன்னுடைய குழந்தைகளை கைகளால இன்றைக்கு நாம பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் நேற்றைய தினம் கஃபனிட்டுக் கொண்டிருந்தார்கள், அடக்கம் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பார்த்து கதறாங்க. எவ்வளவு வேதனையா இருக்குது. தன்னை தான் பெற்றெடுத்த 10 மாத காலம் வயிற்றிலே வளர்த்த அந்த தாய்க்கு எவ்வளவு வேதனை இருக்கும். தன்னுடைய குழந்தை பக்கத்துல இருக்குது, போட்ட ஒரு குண்டு இருக்குதா இல்லையா, அந்த குழந்தை அந்த சத்தத்துல இறந்து போகுது. அந்த சத்தம் இருக்குதா இல்லையா, குண்டு மேல விழல, உடைந்த அந்த குழந்தையை தாக்கல, அந்த சத்தத்துல குழந்தையினுடைய செவிப்புலன்ல வேகமாக அந்த சத்தம் போனதுனால அந்த குழந்தை அந்த இடத்துல செய்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், அல்லாஹ் ஏதாவது அப்படி ஒரு சின்ன சிரமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறானா? சின்ன கஷ்டத்தை கொடுத்திருக்கிறானா? ஈமானை வளர்க்க வேண்டும்ங்கிற இந்த உயர்ந்த நோக்கத்தை தவிர, ஈமான்தாரியாக நீங்கள் மாற வேண்டும்ங்கிற நோக்கத்தை தவிர எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் நமக்கு சொல்லல, எந்த ஒரு கஷ்டத்தையும் அல்லாஹ் நமக்கு தரல. ஆனாலும் நம்ம காட்டக்கூடிய அலட்சியம், நாம இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்தை நேசிக்கக்கூடிய விதம் யாருமே நேசிக்க மாட்டாங்க. அவ்வளவு நேசிக்கிறோம். ரமலான் முடிந்த பிறகு நம்முடைய பள்ளிவாசல்களுடைய நிலைமை இருக்குதா இல்லையா? சஃப்புகளை பார்த்தோம் என்றால் வெறும் 2 பேர், 1 பேர். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்காக ரமலானை நமக்கு சொன்னார்கள். அல்லாஹ் அதற்காக ரமலான்ல நமக்கு நோன்பை கொடுத்திருக்கிறான். நாம சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? யோசிக்கணுமா இல்லையா? அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ரமலான் எதற்காக? 29 நோன்புகளை வைத்திருக்கிறோம். வெறும் நோன்பை வைத்துவிட்டு நீங்கள் 30வது நாள் பெருநாள் கொண்டாடுங்கள் என்று சொன்னால் அதிலே உங்களுடைய இரையச்சம் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஈமான்தாரியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்க துகாத்தி வலா தமுத்துன்ன வ இல்லா அன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கை கொண்ட மக்களே, முஸ்லிம்களே, மூமின்களே, நம்மை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய மரணம் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்? நீங்கள் எப்படி தெரியுமா மரணிக்க வேண்டும்? உண்மையான முஸ்லிமாக உங்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர்கள் வரும்போது, உங்களுடைய உடலிலிருந்து உங்களுடைய உயிரை வெளியேற்றும் போது அது எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்? ஒரு முஸ்லிமுடைய உடலிலிருந்து எடுப்பதை போல இருக்க வேண்டும்.
முஸ்லிமுடைய உடலிலிருந்து உயிரை எடுத்தால் அவன் சொர்க்கவாசி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அப்படிப்பட்ட ஈமான்தாரிக்கு நம்ம மாறணும். அதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நோன்பை கொடுத்திருக்கிறான், வேற நோக்கம் கிடையாது. நாம 12 மணி நேரம் பசித்திருப்பது மற்ற எல்லோரும் இருப்பார்கள். நாம கஷ்டப்பட்டோமே, நான் தண்ணி குடிக்காமலாம் இருக்க முடியுமா? நாம இருந்தோம், மற்றவர்களாலையும் இருக்க முடியும். நம்மை விட அதிகமாக அவர்கள் தியாகம் செய்வார்கள், நம்மை விட அதிகமாக அவர்கள் தர்மம் செய்வார்கள், நம்மை விட அதிகமாக அவர்கள் இறைவனை நேசிப்பார்கள். நாம புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான், முஸ்லீமாக வாழ வைத்திருக்கிறான், வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். நம்முடைய மரணம் முஸ்லீமாக இருக்க வேண்டும். நான் மரணிக்கும் போது ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும். இந்த ரமலான் என்னை கடைசி ரமலானாக நினைக்க வேண்டும். அடுத்த ரமலானுக்கு நான் இருக்க மாட்டேன், என்னுடைய கபர்ல நான் என்ன பதில் சொல்வேன்னு நாம தயாராக. அதற்காகத்தான் அல்லாஹ் நோன்பை பக்குவப்படுத்துறான். நீங்க 12 மணிக்கு எடுத்து தண்ணி குடிப்பீங்களா? நோன்பு வைத்துக் கொண்டு 1 மணிக்கு குடிப்பீங்களா? 6 மணிக்கே உங்ககிட்ட கிளாஸ கொண்டு வந்து தண்ணியை கொடுத்தா கூட இன்னும் 10 நிமிஷம் இருக்குது, நோன்பு தோன்றது தான் தண்ணி குடிப்பேன். அப்ப அந்த பயம் வந்துச்சா இல்லையா? அப்ப அந்த ஈமான் வந்துச்சா இல்லையா? பொய் பேசக்கூடியவர்களாக தானே இருந்தோம். எவ்வளவு பொய்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ரமலான்ல எடுத்து பாருங்க, பேசி இருந்தாலும் குறைவாக பேசியிருப்போம். எத்தனை பேர் பற்றி புறம் பேசி இருப்போம். அவன் எப்படி இருக்கிறான், எவ்வளவு பற்றி அவனை பற்றி கேவல கேவலமாக பேசியிருப்போமே. ரமலான்ல எடுத்து பாருங்க, கொஞ்சம் குறைவாக இருப்போம். வட்டி வாங்குகிறோமேங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு எச்சரித்தார்கள்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும், அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் நீங்கள் போர் செய்வதற்கு சமானம் வட்டி வாங்குவது. ரிபா வாங்குகிறீங்களா இல்லையா? வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் சாட்சியாக இருப்பதும் அதை எழுதுவதும் அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார்கள். அவர்கள் 4 பேர் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கு. இந்த ரமலான்ல அதை விட்டு வந்தோமா இல்லையா? வெளியே அதை விட்டு வந்த முடிய நம்மளால மீதி இருக்கக்கூடிய 11 மாதங்கள் இருக்க முடியவில்லை என்றால் நாம அல்லாஹ்வை ஏமாற்றக்கூடிய செயல் தானே ரமலான் முழுக்க செய்திருக்கிறோம். ரமலான் நம்மை அதன் பிறகு பக்குவப்படுத்தவில்லை என்று சொன்னால் ரமலான் நம்மை அடைந்திருக்கிறது, அதை நாம பயன்படுத்தல. போன ரமலான் நாம பயன்படுத்தி இருப்போம், போன ரமலான்ல நோன்பு வைத்திருப்போம். போன ரமலான் முடித்த பிறகு இந்த ரமலான் வரைக்கும் ஓர் ஆண்டு காலம் 11 மாதங்கள் நம்முடைய இரையச்சம் எப்படி இருந்துச்சு சிந்திச்சு பாருங்க. எத்தனை பேர் 5 வேளை தொழுகையில சரியா இருந்தோம்? அப்போ போன ரமலானை நம்ம சரியா பயன்படுத்தல. 2024 உடைய ரமலான நாம சரியா பயன்படுத்தல. 25 ரமலான் நம்மை நேற்றோட பிரிந்து விட்டது. நாம புரிந்து கொள்ள வேண்டும், நான் உண்மையாக ஒரு நோன்பு வைத்திருந்தால் கூட, அல்லாஹ்வுக்காக ஒரு நோன்பு வைத்திருந்தால் கூட, வரக்கூடிய அடுத்த ரமலான் வரைக்கும் 5 வக்து நான் தொழக்கூடியவனா மாறுவேன், குர்ஆனை ஓதக்கூடியவனா மாறுவேன், நஃபிலான வணக்கங்கள்ல நான் முழுமையாக இருப்பேன், அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு வெளியே வருவேன். அப்படிப்பட்ட ஈமானுக்கு நாம சொந்தக்காரர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெருநாள் வந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாகவும் அதிகமாக தர்மங்களை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இதனால் இன்றைய தினம் முழுக்க, அதாவது தொழுகை முடிஞ்சிடுச்சு அதோட முடிச்சிடலான்னு எல்லாம் இல்லை, இன்றைய மக்ரிப் வரைக்கும் கூட.